முப்படை தளபதிகளுடன் பிரதமர் narendramodi நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தளபதி அனில் சௌகன், ராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி, விமானப்படை தளபதி ஏ பி சிங், கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்திய ராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்தும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை இந்தியா முறியடித்து வரும் நிலையில் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே அமைந்துள்ள ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா முதல் பூஜ் வரையிலான இருபத்தி ஆறு பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் காணப்படுவதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்திய ஆயுதப்படைகள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவதாகவும் அனைத்து வான்வழி அச்சுறுத்தல்களும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளை பயன்படுத்தி கண்காணித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநில எல்லை மாவட்டங்களான ஃபெரோஸ்பூர், அமிர்தசரஸ், பதான்கோட் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானின் ஆயுதம் ஏந்திய ட்ரோன்கள் மேற்கொண்ட முயற்சியை இந்திய பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளன. இந்நிலையில் எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வீடுகளுக்குள் இருக்கும்படியும் தேவையின்றி வெளியில் வருவதை தவிர்க்கும்படியும் பாதுகாப்புத்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க அனைத்து வங்கிகளும் விழிப்புடன் தயாராக இருக்கும்படி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். எல்லையில் பதற்றமான சூழல் காணப்படும் நிலையில் பொது மற்றும் தனியார் துறை வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், எல்லைப் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வங்கி மற்றும் நிதி சேவை தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். நேரடி மற்றும் டிஜிட்டல் வங்கி சேவைகள், தடையற்ற யூபிஐ சேவை, ஏடிஎம்களில் சீராக பணம் கிடைப்பது உள்ளிட்டவை இடையூறு மற்றும் குறைபாடுகள் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பயங்கரவாதத்தின் சவாலை இந்தியா உறுதியுடன் எதிர்கொண்டு வரும் நிலையில் ஒற்றுமையை வெளிப்படுத்திய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஐரோப்பிய தின கொண்டாட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே வளர்ந்து வரும் கூட்டாண்மையை எடுத்துரைத்தார். பயங்கரவாதத்தை முற்றிலும் நிராகரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜெய்சங்கர் மேலும் இந்தியாவுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தியவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். ஜம்மு மற்றும் சண்டிகர் விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் பயணிகளின் வசதிக்காக இந்திய ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்க ஏற்பாடு செய்துள்ளது. எல்லையோர பகுதிகளில் உள்ள இந்த விமான நிலையங்களுக்கு வரும் பயணிகளை அழைத்து வருவதற்காக கூடுதல் ரயில் இயக்குவது குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். இந்நிலையில் ஜம்மு மற்றும் உதம்பூரிலிருந்து ஐந்து சிறப்பு ரயில்கள் தில்லி, கவுஹாத்தி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இயக்கப்பட்டன. தேவைக்கேற்ப கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் இந்திய ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க இந்த நிதியை பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடும் என்று கண்டனம் தெரிவித்த இந்தியா வாக்கெடுப்பை புறக்கணிப்பதாக அறிவித்தது. ஐஎம்எஃப்பில் மிகவும் பொறுப்புமிக்க உறுப்பினராக இந்தியா உள்ளதாகவும் ஐஎம்எஃப் மூலம் வழங்கப்படும் நிதியை பாகிஸ்தான் முறையாக பயன்படுத்தியதில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கடன் வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தேச ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழக அரசு சார்பில் சென்னையில் இன்று மாலை பேரணி நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்துடன் போர் நடத்தி வரும் இந்திய ராணுவத்திற்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது என்று அறிக்கை ஒன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் நடைபெறும் இந்த பேரணி சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்திலிருந்து இன்று மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு தீவுத்திடல் அருகே உள்ள போர் நினைவுச் சின்னம் அருகில் நிறைவு பெற உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் பதற்றமான சூழல் காரணமாக நீரஜ் சோப்ரா கிளாசிக் ஈட்டி எறிதல் போட்டி தொடக்க விழா மறு அறிவிப்பு வரும் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டி மே இருபத்தி நான்காம் தேதி அன்று பெங்களூருவில் உள்ள ஸ்ரீ கண்டிவாரா மைதானத்தில் நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. நீரஜ் சோப்ரா கிளாசிக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி இந்தியாவின் முதல் சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியாக திட்டமிடப்பட்டது. இதில் Neeraj Chopra, Thomas Rohler, Anderson Peters உட்பட பல ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர்கள் நிகழ்வில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.